அனைவருக்கும் வணக்கம். மீனராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் இந்த அடுத்த ஏழு நாட்கள் கர்மா உங்களுக்கு கருணை காட்டும் நேரம். ஒன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மீனராசினியர்களான உங்களுடைய வாழ்க்கை துணையால் கிடைக்க போகும் பெரும் அதிர்ஷ்டம் என்ன? இது காலபுருஷ ரகசியம். அந்த வகையில் மீனராசினியர்களான நீங்க எழுதி வச்சுக்கோங்க, இருநூறு சதவீதம் உங்களுக்கு கிடைக்க போகும் விபரீத ராஜயோக பலன்கள் என்ன? குறிப்பா மீனராசினியர்களுக்கு இந்த அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு? குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு? குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுனத்தில் குரு பகவானும் மிதுனத்தில் குரு பகவானும் சிம்மத்தில் சூரியனும் கேதுவும், கன்னிராசியில் சூரியனும் புதனும், துலாம் ராசியில் செவ்வாயும், கும்பத்தில் சனி, வக்ரகதியிலும் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக இதன் காரணமாக மீனராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மீன ராசியை சேர்ந்த பூராடம் பூரட்டாதி நான்காம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிநாதன் குரு சந்திர சதுர்த்த கேந்திரத்தில் பலம் பெறுகிறாருங்க. ஆறில் உள்ள கேது தவிர மற்ற கிரகங்கள் சற்று ஏருக்கு மாறாகத்தான் இருக்கின்றன. புதன் ஆட்சி பெற்று ராசியை ராசியை பார்வையிடுவது என்பது சிறப்பு என்றுதாங்க சொல்ல வேண்டும். அது மட்டுமில்லாம நண்பர்களால் உங்களுக்கு உதவிகள் உண்டு. தெய்வ பலம் அதிகரிக்குங்க. சற்று விழிப்புணர்வோடு செய்தால் தொழில் நஷ்டங்களை குறைக்க முடியும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் புதன் சூரியன் இணைவால் சில தொழில் நஷ்டங்கள் குறைக்க முடியுங்க. அதனால் தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் அதிக கவனத்தோடு எச்சரிக்கையோடு மாற்று யோசனை வைத்து கொண்டு தொழில் மற்றும் வியாபார ரீதியான முயற்சிகளை மேற்கொள்ளும் போது நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. புதன் மற்றும் சூரியனுடைய இணைவால் சில பலன்கள் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. சுபகாரிய முயற்சிகள்ல ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் நீங்கி சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையிருக்குதுங்க. இருந்தாலும் கூட உங்களுக்கு ஏழரை சனியினுடைய ஆரம்ப பகுதி என்பதால் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லதுங்க. சூரியன் இணைவால் சில முன்னேற்றங்களும் ஏற்பட இருக்குது. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் எதிர்பாராத பல முன்னேற்றங்களை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மீனராசினியர்கள் உடல் வலி, அசதி, சோர்வு அதிகரிக்கும். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஓய்வெடுத்துக் கொள்வது நல்லது. செரிமான பிரச்சனைகள் ஏற்படலாம். அதனால் உணவு விஷயத்துல அதிக கட்டுப்பாடு என்பது அவசியங்க. அஷ்டம செவ்வாய் புதனோடு இணைந்திருப்பதால் செய்திகளை புரிந்து கொள்வதில் பிரச்சனைகள் ஏற்படலாங்க. காலி மனை போன்ற விஷயங்கள்ல சிக்கல்கள் ஏற்படலாம். மனைகள் பத்திரப்பதிவு விஷயங்கள்ல கவனம் தேவை. ஆவணங்களை ஒரு முறை இருமுறை சரிபார்த்து அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது நல்லது. எந்த ஒரு செயல் செய்வதாக இருந்தாலும் பல யோசனைகளோடு முயற்சிகளை மேற்கொள்வது நல்லதுங்க. எதிர்பார்த்த அவபாதங்கள் ஏறனர் ஏற்படலாங்க. தாய் மாமன் உறவுகள் பாதிக்கப்படலாம். அதனால் கூடுமான வரைக்கும் உறவினர்களுடன் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. தடாலடியாக எந்த ஒரு காரியத்திலும் இறங்காமல் பொறுமையாக நிதானமாக ஆழ்ந்து யோசித்து சிந்தித்து செயல்படுவது நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்டங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்ட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இத்தருணங்கள்ல உங்களுடைய ராசிநாதன் குரு நான்காம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். அர்த்தாஷ்டம குருவாக இருக்கிறாருங்க. ஏழரை சனியினுடைய விரயச்சனியினுடைய ஆதிக்கம் நடைபெறுகிறது. அஷ்டமத்தில் செவ்வாயும் இருக்கிறார். எனவே இக்காலகட்ட சூழ்நிலை நீங்க உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறாமல் இதயத்தை வாட வைக்கும் அமைப்பு உண்டு. அதனால் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது அவசியங்க. மாத கடைசியில் குரு பகவானால் மகிழ்ச்சியும் எண்ணங்கள் ஈடேறும் வாய்ப்பு உண்டு. தொழில் மற்றும் உத்தியோகத்தில் நிலைமை சீராகி நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறுங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல மாற்று யோசனை வைத்துக் கொள்வது நல்லது. முதலீடு சம்பந்தமான விஷயங்கள்ல அகல வைக்க வேண்டாம் என்பதையும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு உறுதியளிக்குதுங்க. மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசியில் சஞ்சரித்த புதன் துலாம் ராசிக்கு பயிற்சியாகிறார். உங்களுடைய ராசிக்கு நான்கு ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது மிகுந்த நற்பலன்கள் கிடைக்குங்க. மறைந்த புதன் நிறைந்த தனலாபத்தை கொடுப்பார். எனவே தொழில் முன்னேற்றம் உண்டு. உத்தியோகத்தில் சம்பள உயர்வு கிடைக்க இருக்க ஒரு சிலருக்கு வெளிநாட்டு அழைப்புகள் வந்து மனதை மகிழ்விக்குங்க. முன்பு குறைந்த விலைக்கு வாங்கி போட்ட இடம் இப்போது அதிக விலைக்கு விற்று அதன் மூலம் லாபம் கிடைக்க இருக்கு. தாயினுடைய உடல் நலம் சீராகி திரும்பி சென்ற வரன்கள் மீண்டும் வரலாங்க. கல்யாண முயற்சிகள் கைகூடக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு தெளிவுபடுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த தருணங்களை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியில் சஞ்சரித்து வந்த குரு பகவான் அதிசாரமாக கடகராசிக்கு பயிற்சியாகி அங்கு உச்சம் பெறுகிறார். இதன் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் மீனராசினியர்களுக்கு ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அதிசாரமாக கடகராசிக்கு செல்லும் குரு பகவானால் எதிர்பாராத முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்குங்க. உங்கள் ராசிநாதன் மட்டுமல்லங்க, தொழில் ஸ்தானத்திற்கும் அதிபதியானவர். எனவே அவர் உச்சம் பெறும் இந்த நேரம் அற்புதமான ஒரு நேரம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். எதில் ஈடுபட்டாலும் அதில் வெற்றி கிடைக்கும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறுங்க. குறிப்பாக சாதகமாக பல முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்க இருக்கு. வருமானம் உயர நண்பர்கள் உங்களுக்கு வழிகாட்டுவாங்க. குருவினுடைய பார்வை பலத்தால் உங்களுடைய ராசி புனிதமடைவதால் ஏழரை சனியால் ஏற்படும் சிரமங்கள் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்குங்க. சிந்தனைகள்ல வெற்றி பிறக்கும். உத்தியோகத்தில் உயர் பதவிகள் கிடைத்து மகிழ்ச்சி காண இருக்கீங்க. பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு அதிகார அந்தஸ்து கிடைக்குங்க. கல்யாணம் போன்ற சுபகாரியங்கள் நடைபெறாமல் தாமதப்படுத்துகின்றது என்று கவலைப்பட்டவர்களுக்கு இப்போது நல்ல தகவல்கள் வந்து சேருங்க. மங்கள ஓசை மனையில் கேட்கும். ஒட்டுமொத்தத்தில் தொட்ட காரியங்கள்ல எல்லாம் வெற்றி கிடைக்கும் நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம தற்போது சுக்கிரன் கன்னிராசிக்கு பயிற்சியாகி அங்கு நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அதாவது உங்களுடைய ராசிக்கு மூன்று எட்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அது மட்டுமல்லாமல் உங்களுடைய ராசிநாதன் குருவிற்கு அவை பகை கிரகமும் ஆவார். எனவே சுக்கிரன் நீச்சம் பெறும் இந்த நேரம் நல்ல நேரம் தாங்க. மண்ணை தொட்டாலும் பொன்னாகும். மங்கள தகவல் வீடு தேடி வருங்க. அதே போல மனை கட்டுவது, கட்டிய வீட்டை கொடுத்துவிட்டு புதிய வீடு வாங்குவது, பழைய வீட்டை ப பழுது பார்த்து குடியேறுவது என பல முயற்சிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. புதிய வாகனம் வாங்குவது போன்ற முயற்சிகள் கை கொடுங்க. அதனால் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குது. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்துல சனி பகவான் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறார். கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனி இந்த வாரம் முழுவதுமே வக்ர இயக்கத்திலே இருக்கிறார். இந்த வக்ரம் நன்மையும் தீமையும் கலந்தே நடைபெறுங்க. உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் லாபாதிபதியாகவும் விரயாதிபதியாகவும் இருப்பதால் சிந்தித்து செயல்படுவது நல்லது. குடும்ப சுமை கொடுங்க. கொடுக்கல் வாங்கலில் ஏமாற்றத்தை சந்திக்க நேரிடும். பயணங்கள் ஆதாயம் தருவதாக அமையாது. பல பல பணிகள் பாதியிலேயே நிற்கலாங்க. வெளிநாடு செல்லும் முயற்சியில் தாமதம் ஏற்படும். சனி பகவான் வழிபாடு உங்களுக்கு நன்மை பயக்கும் வழிபாடாக அமைகிறது. அது மட்டும் இல்லாம பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு இந்த வாரத்தினுடைய பிற்பகுதியில் மகிழ்ச்சியான பல தகவல்கள் வந்து சேர இருக்கு. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு லாபமும் விரயமும் சமமாகும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு இடமாற்றம் உறுதிப்படுங்க. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேர இருக்கு. வெளிநாடு சென்று கலை நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வந்து கிடைக்க இருக்குதுங்க. கலைஞர்களுக்கு இந்த புதிய ஒப்பந்தங்களால் லாபம் அதிகரிக்க இருக்குங்க. மாணவ மாணவிகளுக்கு தேர்தல் நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்பது எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. பெண்மணிகளுக்கு குடும்ப சுமை அதிகரிக்கும். எவ்வளவு வருமானம் வந்தாலும் சேமிக்க இயலவில்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கு இனி வரும் காலங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது அனுமன் வழிபாடு வளர்ச்சியை அதிகப்படுத்தும் என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது.